Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை
ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 48ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமா இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஹல்லேலூயா. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறது. மீட்பரான கர்த்தர், நம் ஆண்டவருக்கு ஒரு பெயர் என்ன? அவர் மீட்பரான கர்த்தர். அந்த மீட்பரான கர்த்தர் நமக்கு என்ன மீட்டெடுப்பார்? நமக்கு பாதுகாப்பான ஒரு கர்த்தர், பாதுகாவலரான கர்த்தர் நமக்கு சொல்லுகிறதாவது, பிரயோஜனமா இருக்கிறதை உனக்கு போதித்து, நன்மையா இருக்கிறதை உனக்கு போதித்து. வேத வசனத்தின்படி அந்த பிரயோஜனமா இருக்கிறதை, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நன்மையா இருக்கிறத உனக்கு போதித்து, உதவியா இருக்கிறத நான் உனக்கு போதித்து. வேதம் சொல்லப்பட்டிருக்க மெயினா நன்மையா இருக்கிறத உனக்கு போதித்து, அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. நன்மையானதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நன்மையான வழி, நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய வழி, நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய வழி, பிரயோஜனமா இருக்கிறத கர்த்தர் போதிக்கிறாராம். நம்ம உன் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பர், இந்த பாதுகாவலரான கர்த்தர் நமக்கு பார்த்து சொல்றாரு. இந்த நாள்ல என்ன போதிக்கிறாராம்? உனக்கு பிரயோஜனமா இருக்கிறத போதிப்பேன், உனக்கு நன்மையானதை நான் போதிப்பேன். இன்றைக்கு அநேகர் தாய் தகப்பன் நமக்கு போதிக்கிற பாதை கூட, நான் இது இப்படி இருக்கும்னு நினச்சி நான் உங்களுக்கு சொன்னேம்மா, அப்படி இருக்கவும்னு நினச்சி நான் சொன்னேம்மான்னு சொல்லிடுறாங்க. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு? உனக்கு பிரயோஜனம், உன் எதிர்காலத்துக்கு பிரயோஜனம். நிறைய பெண் பிள்ளைகள் திருமணமாகி போகிற பெண் பிள்ளைகள், அந்த பெண் பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் அநேக காரியங்களை, அந்த பிள்ளை கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக காரியங்களை சொல்லி கொடுப்பாங்க. இன்னைக்கு இந்த நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் கிறிஸ்துவ முறைப்படி பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் கொடுப்பாங்க பிள்ளைகளுக்கு. பிள்ளைகள் திருமணமாக போகிற பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள், அவர்கள் கடைப்பிடிக்க வேண்டிய காரியங்கள், கணவரிடம் அந்த புகுந்த வீட்டுக்கு அவர்கள் செல்றான்னா அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், சத்தியத்தின்படி அநேக காரியங்களை பிள்ளைகளுக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாரு? உனக்கு பிரயோஜனமா இருக்கிறவைகளை ஆண்டவர் என்ன பண்ணுவாராம்? சொல்லி கொடுப்பாராம், போதிப்பாராம், கற்றுக் கொடுப்பாராம். கற்றுக் கொடுத்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இன்னைக்கு அந்த கர்த்தர் நமக்கு எப்படி இருக்கிறார்? தாயா இருக்கார், தகப்பனா இருக்காரு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயரா இருக்கிறாரு. இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க, எனக்கு கற்றுக் கொடுக்க, நான் எப்படி வாழ்க்கை தொடங்க போறேன், நான் எப்படி இந்த வாழ்க்கை நான் வாழ போறேன்னு தெரியாத சூழ்நிலையில் இருக்கலாம்.
ஆனா அதே போல புதுசா வேலையில ஜாயின் பண்ற பிள்ளைகள் இருக்கலாம். ஐயோ, இந்த வேலை இப்போ எனக்கு புதுசா இருக்குது, நான் எப்படி இந்த வேலையை நான் கற்றுக்கொண்டு நான் எப்படி செய்ய போறேன்னு அநேக சூழ்நிலையில் இருக்கலாம். சில வெளிநாடு பயணங்களில் இருந்தாலும் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நான் புதிய ஊர், புதிய இடம், புதிய நாட்டுக்குள்ளே நான் வந்திருக்கிறேனே, நான் எப்படி ஒரு திறமையாக ஞானமாக செயல்படுவேன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம், அச்சம் இருக்கலாம், உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் மீட்பரான கர்த்தர் ஆகிய நான், கர்த்தர் சொல்லுகிறது, உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறாரு, உன்னை பாதுகாத்து உன்னை நடத்த வேண்டிய வழியில நடத்துகிற, உனக்கு பிரயோஜனமானவைகளை நன்மையானவைகளை சொல்லி கொடுக்கிற கர்த்தர் சொல்லுகிறாரு. என்னத்தை சொல்லுவாராம்? அழகான ஒரு மொழிபெயர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்கள் எப்படி சரியாகவும் நன்றாகவும் வாழ வேண்டும் என்று. அந்த வார்த்தைக்கு மொழிபெயர்ப்பு, நீங்கள் எப்படி சரியாகவும் நன்றாக வாழ வேண்டும் என்று உங்களுக்கு போதித்து அந்த பாதைகளை உன்னை நடத்துவேன். அந்த பாதைகளை நான் நடத்துவேன். என்ன நடத்துவார்? அந்த பாதைகளில் உன்னை நடத்துவேன். என்ன செய்யணும், எங்க செல்ல வேண்டும் என்பதை உங்களுக்கு காட்டுவேன். என்ன செய்யணும், என்ன சொல்லணும் என்பதை கர்த்தர் நமக்கு கற்பிப்பாராம், கர்த்தர் நமக்கு வழி காட்டுவாராம். நன்மையானதை சரியானதை நன்றாக வாழ வேண்டும் என்பது கர்த்தர் சொல்லிக் கொடுப்பார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் பயப்படாதீங்க, இன்னைக்கு பயப்படாதீங்க. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நான் என் வேதம் சொல்லுது. ஆனால் சங்கீதம் 32:8 அழகான வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். உன் சங்கீதம் 25ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதியும். சங்கீதக்காரர் தாவீது ஒரு ஜெபம் பண்றாரு. என்ன ஜெபம் பண்றாரு? கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரியும், உங்க பாதைகளை எனக்கு போதியும், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி, உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். சங்கீதக்காரர் தாவீதுக்கு தேவன் வேத வசனத்தின்படி வழிகளை தெரியுவேன்னு ஜெபிக்கிறார். காடு மேடு எல்லாம் என்ன வழி தெரியணும் அவருக்கு? அந்த சத்தியத்தின் வழி தெரியணும், சத்தியத்தின் வழி தெரியணும். எதிர்காலம் தெரியாத சில நேரத்தில் ஒரு குழப்பமா, எப்படி வாழ போறோம், என்ன செய்ய போறோம், எப்படி வேலை செய்ய போறோம், எப்படி போக போறோம், எப்படி வரப்போகுது, எப்படின்றதே ஒரு கேள்விக்குறி வாழ்வில். இன்றைக்கு அந்த எப்படின்ற வார்த்தைக்கு கர்த்தர் கொடுக்கிற பதில் இன்னைக்கு சங்கீதக்காரர் தாவீதோட வாழ்க்கையில எப்படின்ற ஒரு காரியம் இருந்தது. என்ன? உம்முடைய வழிகளை எனக்கு தெரியும் ஆண்டவரே, உம்முடைய பாதைகளை எனக்கு போதிங்க, உங்களுடைய சத்தியத்தில் என்னை நடத்தி எனக்கு போதித்தலும் நீரே என் ரட்சிப்பின் தேவன். உம்மை நோக்கி நான் நாள் முழுவதும் காத்திருக்கேன். நீங்க தான் என்னை பாதுகாக்கிற தேவன், நீங்க தான் என்னை மீட்கிற தேவன். சங்கீதக்காரர் தாவீதோட ஜெபத்தை தேவன் கேட்டு அப்படிப்பட்ட காரியங்களை செய்வாரானார். கரவலாடுகளுக்கு பின்பாக நடந்த தாவீது ராஜ்யத்துக்கு அதிபதியாய் கர்த்தர் வைப்பார். ஆனால் இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இது எப்படி ஆகுண்டு இன்னைக்கு வேதம் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அவர் சரியாகவும் நன்றாக உங்களை வாழ வைப்பார். சொல்லுங்க, என் தேவன் என்ன சரியாகவும் நன்றாக வாழ வைப்பார். அருமையான ஒரு குடும்பத்துல பிறந்து வளர்ந்த ஒரு பிள்ளை, 2 பெண் பிள்ளைகள், வயது முதிர்ந்த ஒரு தாய் தகப்பனுக்கு வயது முதிர்ந்த ஒரு காலத்துல பிறந்த பிள்ளைகள். தன்னுடைய காலேஜ் படிப்பு ஃபஸ்ட் இயர் படிப்பில் படித்து நல்லா முதல் மாணவியாக வந்த ஒரு பெண்ணு. ரெண்டாவது பிள்ளை +2 படிச்சுட்டு இருக்கிறா. அந்த பிள்ளை எப்படியாச்சும் சீக்கிரம் தன்னுடைய உயர்கல்வியை முடித்து காலேஜ் படிப்பை முடிஞ்சு தம் தாய் தகப்பனுக்கு பிரயோஜனம் உள்ளவளாய் நான் இருக்கணும். ரொம்ப ஆண்டு காலம் கழித்து நான் பிறந்ததுனால என் பிள்ளைகள் என் தாய் தகப்பனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க. இப்போ வேலை இல்லாத அவங்களால இயலாமல் இல்லாத வீட்டில் இருக்கிறாங்க. என் படிப்பை முடித்து ஒரு நல்ல நான் சம்பாதித்து பண்ணணும், அதுக்காக எதிர்கால வாழ்க்கையை நோக்கி ரொம்ப பிரயாசம், இரவு பகலும் ரொம்ப பிரயாசப்பட்ட ஒரு பெண். தாய் தகப்பனார் அந்த மகளை ஜபத்திலே தாங்கி ஜபத்திலே நடத்தின பிள்ளைங்க. ஆண்டவரே, பிள்ளையை நீங்கள் நடத்த வேண்டிய வழியில் நடத்தணும். சங்கீதம் 32:8 வார்த்தையின்படி ஏசாயா 48:17 வார்த்தைகளை சொல்லி, ஏசாயா 53 பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டுக்கிட்டோம், பிள்ளைகளோட சமாதானம் பெரிதா இருக்கட்டும், இப்படியா சத்தியத்தின் வார்த்தைகளை சொல்லி சொல்லி பிள்ளைகளுக்காக ஜெபிச்சாங்க. ரெண்டாவது ஆண்டு பிள்ளை படிக்கும்போது ஒரு வைரல் ஃபீவர்னால் அந்த மகள் கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு மேலாக உடல் நலவு குன்றி போய் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டாங்க. அந்த மகளோட கல்லூரி படிப்பு பாதிக்கப்பட்டது. என்ன நடந்தது, என்ன நடத்தினாங்கன்ற பாடங்கள் தெரியாத அளவுக்கு மகள் குழம்பி போயிருந்தா. ஆனால் மகளோட சரீரம் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டாலும் அந்த மகளோட சிந்தனைகள் எண்ணங்கள் எல்லாம், என்னோட ஒரு மாத படிப்பு வீணாயிட்டதே, என்னோட சரீரம் முன் போல செயல்படுமா, இவ்வளோ பலவீனமாக இருக்கிற அநேக கேள்விகள், அநேக காரியங்கள் தாய் தகப்பனை குறித்து, தன்னுடைய சகோதரியை குறித்து, தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து, இந்த ஒரு மாசத்தை நான் கடந்து வந்துட்டேனே, இந்த ஒரு மாசத்துக்கு உண்டான படிப்பை நான் கற்றுக்கொண்டு நான் எந்த எக்ஸாமில் நான் ஃபெயில் ஆகாதபடிக்கு எப்படி நான் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக வருவேன்னு அப்படியாப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போடு இருந்த பிள்ளை தன் பலவீனத்தை நினச்சி அழுதுச்சு. இல்லை ஆண்டவரே நான் இப்படி ஆயிட்டேனே, ஆண்டவரே நான் இப்படி ஆயிட்டேனே, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே ஆண்டவரே, என் கண்ணீர் என் தாய் தகப்பனுக்கு தெரியக்கூடாது, என் வேதனை என் தாய் தகப்பனுக்கு தெரியக்கூடாது, ஆனால் என்னை நீங்கள் தான் நடத்தணும்ப்பா, நீங்கள் தான் நடத்தணுன்ட்டு தன்னோட மருத்துவமனையில் அட்மிட் பண்ண நிலமையில இருந்த அந்த பொண்ணோட ஒரு பெரிய வாஞ்சை அந்த சரீரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் வர ஆரம்பிச்சுது. அந்த மகள் இரவும் பகலும் அழுது ஜெபிக்க ஆரம்பிச்சா. தாய்க்கு தெரியாத ஜெபிக்க ஆரம்பிச்சா. அவர்கள் இரவு நேரத்தில் எழும்பி உட்காந்து அந்த பெட்டு மேலேயே அந்த மகள் ஜெபிக்க ஆரம்பிச்சாய்.
அந்த வேதத்தை வசனங்களை தியானிக்க ஆரம்பிச்சாய். கர்த்தர் மகளோடு பேச ஆரம்பிச்சாரு, இடைப்பட ஆரம்பிச்சாரு. அந்த மகள் மருத்துவமனையை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகி பரிபூர்ண சுகத்தோடு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து முழங்கால் படியிட்டு முன்போல் அந்த பெலன் அந்த புல்லை தேறி வர கொஞ்சம் நாட்கள் எடுத்துக்கொண்டது. ஆனால் தன்னுடைய உடன் படிக்கிற பிள்ளைகளை தொடர்பு கொண்டு என்னென்ன காரியங்கள் கற்றுக் கொடுத்தால் என்று கேட்க ஆரம்பித்தால் இரவும் பகலும் கிட்டத்தட்ட அந்த மகள் அந்த அந்த ஒரு மாத படிப்பை மேற்கொள்ள அந்த பிள்ளைக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் காலம் ஆகிவிட்டது. எல்லாவற்றையும் இரவும் பகலும் கண் விழிச்சு கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சா. கர்த்தர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நீங்க எனக்கு போதிச்சு, நீங்க என்னை நடத்தணும், என் மீது கண்ணை வைத்து நீங்க ஆலோசனை சொல்லணும், பிரயோஜனமா இருக்கிறத போதிக்கிற கர்த்தரப்பா என்னை பாதுகாத்தீங்க, பலவீனத்துல பாதுகாத்தீங்க, சுகவீனத்துல எனக்கு பாதுகாத்தீங்க. என் வாழ்க்கையில எப்படின்ற ஒரு கேள்விக்குரிய அநேக சூழ்நிலையில நான் பிறந்த இடத்துல என் தகப்பனுடைய தாயோட காரியங்களை எப்படி அவர்களை கவனிப்பேன், அவர்களை எப்படி பாதுகாப்பேன், எப்படி பராமரிப்பேன். எனக்கு இளைய சகோதரி ஒருவள் இருக்கிறார், அவளோட படிப்புக்கு உண்டான காரியங்களை நான் சம்பாதிக்கணுமே, என் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு அநேக காரியங்கள். இந்த எப்படின்ற வார்த்தைக்கு நீங்க தான் ஆண்டவரே பதில். அப்படியாய் அநேக காரியங்களை சொல்லி ஜெபிக்க ஆரம்பிச்சா. இந்த வார்த்தைகளும் ஏசாயா 48:17 வசனங்களை சொல்லி ஜெபிக்க ஆரம்பிச்சா. கர்த்தர் அப்போது சொன்னாராம், நான் சரியானதை சரியாகவும் நன்றாக உன்னை வாழ வைப்பேன், நன்மையானதை போதித்து நீ நடக்க வேண்டிய பாதையில உன்னை நான் நடத்துவேன், நீ எங்க போகணும் எங்க வரணும்ட்டு. அந்த மகள் அந்த 2ஆம் ஆண்டு, முதலாம் ஆண்டு எப்படி வெற்றி பெற்றாலும் 2ஆம் ஆண்டு அதே போல் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக வந்தா. 3ஆம் ஆண்டு கல்லூரி படிப்பு வெற்றிகரமாக ஃபஸ்ட் பிளேஸில் அந்த மகள் முடிக்க ஆரம்பிச்சா. அந்த பிள்ளை படித்து முடிக்கிறதுக்குள்ள அந்த பிள்ளையோட வாழ்வில் பார்த்தீங்கன்னா அநேக உயர்வுகளை, நன்மைகளை, தெய்வன் வழிகளை, வாசல்களை திறந்தா. அந்த பிள்ளை தன்னுடைய காரியங்களை எல்லாவற்றையும் எந்தெந்த இடத்துல என்னென்ன அப்ளை பண்ணணுமோன்றது ஒரு உயர்கல்வி சீட்டு, உயர் ஜாபு, பதவி அந்த மகளுக்கு எதிர்பார்ப்போடு கர்த்தர் கிடைக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். வெளிநாட்டு பயணங்களை மகள் தொடர்ந்தால் அங்கே போய் படித்து கொண்டே வேலை செய்கிற ஒரு நல்ல ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனியில் அந்த மகள் ஒரு போஸ்டிங்க்கு போய் ஜாயின் பண்ணா. ஜாயின் பண்ணி ஒரு 6 மாதம் கடந்தது. 6 மாதத்துலேருந்து 8 மாதங்கள் கடந்தால் அந்த 8 மாதத்துக்கு அப்புறம் அந்த அவ போய் சேர்ந்த ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் அந்த மகள் ஒரு உயர் அதிகாரியாய் வர ஆரம்பிச்சார். கிட்டத்தட்ட அந்த மகளோடு கர்த்தர் இருந்ததுனால மகளுக்கு தெய்வீக உயர்வை சரியாய் கர்த்தர் அந்த மகளை நடத்தினார். நன்றாய் மகளை வாழ வைத்தார். அந்த பிள்ளை இங்க செல்லணும் எங்க போகணும் என்பதை தகப்பனாரா இருந்து அந்த மகளோட தாய் போகல, தகப்பன் போகல, உறவு போகல. ஆனா கர்த்தர் மகளோடு இருந்தார். கர்த்தர் அந்த மகளை வழி நடத்தினார். கர்த்தர் அந்த மகளோடு கடந்து சென்றார். அந்த மகள் என்ன எப்படி பேசணும், எப்படி பீச் பண்ணணும், எப்படி பேசணும் எல்லாவற்றையும் கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அந்த மகள் தான் சொந்த நாட்டுக்கு 3 ஆண்டு காலம் சென்று சொந்த நாட்டுக்கு திரும்பி வரும்போது அந்த மகளோட வாழ்வை தேவன் ஆச்சரியவிதமாய் நடத்தினார். ஆச்சரியவிதமாய் நடத்தினார். தன்னுடைய இளைய சகோதரி ஒரு நல்ல ஒரு காலேஜில் சீட் கிடைக்கிச்சு. எல்லா காரியங்களையும் அந்த மகளுக்கு தேவன் கொடுத்தார். அன்பு தேவஜனமே, கர்த்தரை பற்றிருக்கிற தேவஜனமே, நம் ஆண்டவர் யார் தெரியுமா? நானே உன் தேவனாகிய கர்த்தர். நம் ஆண்டவர் யாரு? அவர் தான் நம்ம தேவனாகிய கர்த்தர். நம்மளை நமக்கு போதிக்க வேண்டியதை போதித்து, நம்மளை நடத்த வேண்டிய வழியில நடத்தி, நம்ம எங்கே போகணும் என்ன பேசணும் என்பதை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு நல்ல தகப்பனா இருக்கிறார். பிரயோஜனமானதை சொல்லி கொடுப்பார். இன்றைக்கு வாழ்க்கையில் நிறைய பிரயோஜனமானது இருக்குது, பிரயோஜனம் இல்லாத காரியங்கள் இருக்குது. ஆனால் அன்பு தேவ ஜனமே, வேத வசனத்தின்படி தேவன் பிரயோஜனமானதை போதித்து, பிரயோஜனமா இருக்கிறதை போதித்து, நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிற கர்த்தரா இருக்கிறார். நன்மையான காரியங்களை, நன்மையான வழிகளை, நன்மையானவற்றை நமக்கு போதித்து நடத்துகிற கர்த்தர் இருக்கிறார். அந்த கர்த்தரை நம்பின தேவஜனம், தேவனுடைய பிள்ளைகள் ஒரு நாளை வெக்கப்பட்டு போக மாட்டாங்க. அன்பு தேவஜனமே, அந்த மகளோட வாழ்க்கையில அப்படியாப்பட்ட உயர்வை மகளுக்கு கொடுப்பாரானால் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனம், எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் அந்த மகள் தேவன் இறுக பிடிச்சு கொண்டதுனால அந்த காரியங்களை யாரால சாதிக்க முடிஞ்சது? இன்னைக்கு மனுஷ கண்ணில் தயவு கிடைக்கலாம். காலேஜில் அந்த பிள்ளை படிச்ச இடத்துல கூட படித்த நண்பர்களால் தயவு கிடைச்சது, வகுப்பு ஆசிரியர்களால், காலேஜ் டீச்சர்ஸ் அவர்கள் மூலம் தயவு கிடைச்சது. ஆனால் தேவனுடைய தயவு அந்த மகளை உயர்த்தினது. தேவன் பிரயோஜனமாக இருக்கிற காரியங்களை அந்த மகளுக்கு சொல்லி கொடுத்தது போல இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் பிரயோஜனமானது உங்களுக்கு போதித்து உங்களை நன்மையான வழியில, சவையான வழியில நடத்துகிற தேவன் உங்களோட கூட இருக்கிற சரியானபடி வாழ வைப்பார். நன்றா உங்களை வாழ வைக்கிற கர்த்தருடைய கரத்துல இருங்க. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். சரியாகவும் நன்றாகவும் வாழ வைக்கிற நல்ல தகப்பனே, அந்த பிள்ளையோட கண்ணீர் எல்லாவற்றையும் களிப்பாக்குனீங்களப்பா. பிரயோஜனமானதை மகளுக்கு போதித்து அந்த மகளோட கூட இருந்து எங்க செல்லணும், எப்படி வாழணும் என்பதை கற்றுக் கொடுத்து அந்த மகளை வாழ வைத்தது போல ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். அவர்களுடைய ஜெபங்களுக்கெல்லாம் நீர் பதில் கொடுத்தது போல அப்பா, சங்கீதக்காரர் ஜெபிச்ச ஜெபத்துக்கு அவர்கள் பதில் கொடுத்தது போல பிள்ளைகளோட கூட இருந்து பிரயோஜனமானதை போதித்து அவர்கள் நடத்த வேண்டிய வழியில் நடத்துகிறேன் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளில் பிள்ளைகள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். பிள்ளைகளுக்கு நன்மையானதை போதிப்பேன் என்று ப்ராமிஸ் பண்ணினீங்களப்பா அந்த கால வேளையில. இன்றைக்கும் அவர்கள் வாழ்க்கையில எப்படியாகும், ஏன் இந்த காரியங்கள் அப்படின்னு அநேக எதிர்பார்ப்போடு அநேக கேள்விக்குறியோடு இருக்கலாம்ப்பா. இன்றைக்கு அப்பா சரியானபடி அப்பா சரியாய் நடத்துகிற கர்த்தரப்பா, நன்றாய் நடத்துகிற கர்த்தரப்பா, சரியாகவும் நன்றாகவும் வாழ வைக்கிற கர்த்தருடைய கரங்களை பிள்ளைகளை குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே, நன்மையான ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி பிதாவின் ஜோதிகடத்திலிருந்து வருகிறதப்பா. அதற்காய் நன்றி. அப்படியாப்பட்ட உயர்வை கனத்தை இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிட்டு கொடுப்பீரப்பா. அப்பா, நீர் கட்டளையிட்டு கொடுப்பீர். அதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. யாதொரு மாறுதலும் இல்லை, யாதொரு வேற்றுமையிலும் இடத்துல அதற்காய் நன்றி. அப்படி கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும்ப்பா நீர் சரியாய் நன்றாய் வாழ வைத்து நடக்கிற ஆச்சரியமான கரத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் ஜெபம் கேட்டீங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, சரியாகவும் நன்றாகவும் வாழ வைக்கிற தேவன் உங்களோடு உண்டு. God bless you. Have a blessed day.